கிராமத்து ஸ்டைல் சோள சோறும் கறி குழம்பும் எப்படி பண்ணுறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சோள சோறும் கறி குழம்போட காம்பினேஷன் டேஸ்ட்டுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு கப் அளவு நாட்டு சோளம் எடுத்துக்கோங்க. சோள சாப்பாடு பண்ணுறதுக்கு நாட்டு சோளம் எடுத்து பண்ணிங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டு நல்லா வேறு லெவலில் இருக்கும். அதுக்காக ஒரு கப் அளவு நான் நாட்டு சோளம் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு ஒரு 4 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சோளம் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 4 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். சோளம் எந்த அளவு நல்லா ஊறுதோ அந்தளவு சாப்பாடு நல்லா ரெடி ஆகிட்டு வரும். 4 தடவை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ சோளம் வந்து மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு 4 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். 4 மணி நேரம் போல் சோளம் வந்து நல்லாவே ஊற வச்சாச்சு. இப்போ இதை ஒரு வீட்டில் வந்து ஃபேன் காற்றுலேயே இது 1 hour போல் நல்லா காய வச்சுக்கலாம். சோளத்தை காய வச்சுருக்க கேப்பில் நம்ம வந்து மட்டன் தனி குழம்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு ½ kg mutton எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வைக்கிறதுக்கு தக்காளி வெங்காயம் வந்து வதக்கிக்கலாம். ஒரு பேனில் ஆயில் சேர்த்துட்டு உரிச்ச வெங்காயம் பூண்டு அதை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு 3 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புதினா கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். கூடவே இடித்த இஞ்சியும் ஆட் பண்ணி இந்த சூட்லேயே ஒரு கிளறு கிளறி இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். மட்டன் தண்ணி குழம்பு பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக 2 ஸ்பூன் அளவு வர மல்லி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு சீரகம், அரை ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு 3/4 ஸ்பூன் அளவு மிளகு, சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய். இதை நைஸாக பவுட்ரு பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் இதில் நமக்கு தேவையான காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணி இப்போ இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராகவே பவுட்ரு ரெடி பண்ணியாச்சு. மட்டன் தண்ணி குழம்பு மசாலா ரெடி. இந்த மசாலா ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு நம்ம குழம்புக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். குக்கர் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி குழம்பு வந்து குக்கரில் தாங்க பண்ண போகிறோம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பொடியாக நறுக்கின வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 4 வெங்காயம் போல் உரித்து அதை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்துட்டு கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மசாலாலாம் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் ஆயிலில் மட்டன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க தக்காளி ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நம்ம சேர்த்த மட்டனு தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம்.
கூடவே ஒரு ஸ்பூன் அளவு நான் மட்டன் மசாலாவும் சேர்த்துக்கிட்டேன். மசாலாவை ஆட் பண்ணதுக்கப்புறம் மட்டன் வந்து இந்த மசாலாவில் ஒரு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், சும்மா மசாலாலாம் மட்டனில் இறங்கி பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி வெங்காயம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட்டி இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்ச தக்காளி வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் பார்த்துட்டு மூடி போட்டு மூடி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. குக்கரில் 2 விசில் விட்டதுக்கப்புறம் சும்மா மணக்க மணக்க மட்டன் தண்ணி குழம்பு ரெடி. ஃபைனலாக அதை கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா மணமாகவும் நல்லா சுவையாகவும் இருக்குங்க. பாருங்கள், சோளம் வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மிக்ஸி ஜாரில் சோளத்தை சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
சோள சாதம் வந்து நம்ம வந்து மண் சட்டியில் தாங்க பண்ண போகிறோம். நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா அந்த சோளம், அதை வந்து அளந்துக்கோங்க. 1க்கு 3 அப்படிங்கிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருந்த சோளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். சோள சாதம் வந்து ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. அதுவும் இந்த சம்மருக்கு சோள சாதம்லாம் நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஹெல்த்தியாகவும் நல்ல ஒரு டேஸ்டியாகவும் இருக்குங்க. கட்டிகள் எதுவுமே விழுகாமல் இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கட்டி விழுந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி எடுத்து கார்னரில் இந்த மாதிரி பண்ணிங்கனாலே கட்டி உடஞ்சிரும். பாருங்கள், நல்லா சூப்பராகவே சோள சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
அவ்வளோதாங்க, நம்ம ரெடி பண்ண இந்த சோள சாதத்தில் மணக்க மணக்க மட்டன் தண்ணி குழம்பு ஊற்றி இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். சும்மா சாப்பாடும் குழம்பும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG family கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.